ஹாய் மக்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் கருணைக்கிழங்கு குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைப்பதுன்னு பார்க்கலாம். முதல்ல கருணைக்கிழங்கை வேக வச்சுட்டு இந்த மாதிரி தோலை உரிச்சுக்கலாம். உரிச்சு வச்ச கருணைக்கிழங்கை இந்த மாதிரி வெட்டிக்கலாம். இப்போது கருணைக்கிழங்கு குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் 100 எடுத்திருக்கேன். பூண்டு 10 பல் எடுத்து நறுக்கியிருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். 3 பச்சை மிளகாய், மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நம்ம குழம்புக்கு தேவையான புளி எடுத்துக்கலாம். புளி கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் கருணைக்கிழங்கு நாக்கு அரிக்காமல் இருக்கும். இப்போது 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விடலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது நாம் உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் குழம்புக்கு எப்பயுமே அதிகமாக தான் சேர்ப்பேன். இப்போ பூண்டு 10 பல் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்தாதே குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா ஜூஸியாக வதங்கி வரணும். எப்பயுமே வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்தால் தான் அந்த குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது நம்ம ஒரு கைப்பிடி குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி வச்சுக்கணும் நல்லா. தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கருணைக்கிழங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எப்பயுமே நம்ம கிழங்கு வாங்கையில் பழைய கிழங்காதையும் கேட்டு வாங்கணும். இல்லைன்னா நாக்கு அரிக்கும், அரிப்புத்தன்மை அதுக்கு அதிகமாக இருக்கும். அதனாலதான் புளி அதிகமாக சேர்க்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை கருணைக்கிழங்குல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச மசாலா தான் சேர்க்குறேன். 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து விட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுவிட்டு அந்த மசாலா அந்த புளி கரைசல் எல்லாம் அந்த கிழங்குல போய் சாரணும். அப்போ தான் நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பே தோற்று போயிருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. கருணைக்கிழங்கை நம்ம வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கிட்டோம்னா ஜீரண சக்தியை அதிகரிக்கும், சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணும்.
குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், நல்ல ஒரு வாசனைக்காக. முடிஞ்ச அளவு இந்த குழம்ப வாரத்தில் ஒரு நாள் வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதில் மருத்துவ குணம் அதிகமாகவே இருக்குது. வாங்க, குழம்பு ரெடி ஆயிருச்சு, சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.